Kamrudin க்கு வந்து சுத்தமாக மெச்சூரிட்டியே வந்து இல்லை, உனக்கு இருக்கிற அனுபவம் யாருக்குமே இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியோட அம்மா வந்து இப்போ ஒரு சில ரிவ்யூ வந்து கொடுத்துட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்வதி உட்காந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் பற்றியும் வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவங்களோட ரெஸ்பான்ஸ் என்னவாக இருந்தது அப்படிங்கிறத பார்த்துறோம். So first Divya. So Divya வந்து சமையல் பண்ணும்போது வந்து ரொம்ப பொறுமையாக சைலண்ட்டாக எல்லாருக்குமே வந்து சர்வ் பண்ணுற விதமாகட்டும் எல்லாமே குக் பண்ணும்போது வந்து பயங்கர காமாக இருக்காங்க. பட் கத்தி பேசுகிற அந்த ஒரு குணம் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி யாராவது ஒருத்தர் பேசும்போது அவங்க பேசும்போது அந்த வார்த்தையிலேருந்து எடுத்து அவங்க வந்து பேசுகிறது ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. அது ப்ளஸ்ன்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது சொல்லிட்டு இருந்தாங்க திவ்யாவுக்கு. அதுக்கப்புறம் அரோராக்கு. ஸோ அரோரா வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஃபியூ டேஸ்க்கு வந்து ஒன்றுமே பண்ணலை, அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து பேச ஸ்டார்ட் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பார்வதி இருந்துட்டு கமரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க அம்மாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் அவனா அப்படின்னு சொல்லிட்டு மெச்சூரிட்டி பத்தலை, இன்னும் லைஃப்பில் வந்து இவ்வளோ வந்து பட்டாலும் இன்னும் முன்னேற வேண்டிய நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. ஸோ அனுபவம் வந்து கிடைக்கல இன்னும் அந்த தம்பிக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் விக்ரம். ஸோ விக்ரம்க்கும் அதே மாதிரி தான் ஒரே இடத்துல இருக்க மாதிரி வந்து இருக்குது. ஸோ இன்னும் முன்ன மாதிரி அனுபவம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி, என்ன அனுபவம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெஃபர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து ஒரு அனுபவம் வந்து வச்சுருக்காங்கல்ல, இப்போ வெளியே போகிறது, வேறு வேறு நாடுகளுக்கு போகிறது, ஒரு ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி யாருன்னே தெரியாத ஆட்கள் கூட வந்து அவங்க ட்ரிப்பெல்லாம் வந்து போயிருப்பாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது பேர் என்னமோ கலெக்ட் பண்ணி அதாவது ஒன்று சேர்த்து அவங்க வந்து போயிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம். ஸோ அந்த மாதிரியான அனுபவங்கள் வந்து யாருக்குமே வந்து கிடச்சிருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அனுபவம் கிடைக்கும் போது தான் நம்மளுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி என்கிட்ட ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லுமா அப்படின்னு கேட்டதுக்கு, நீ வந்து ரொம்ப நேர்மையாக இருக்க, அது உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயம், உண்மையாக இருக்க, அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னோடனே அது இருந்தால் போதும் இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னால் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா பேசிகிட்டே இருக்கும்போது ஏதாவது சொல்லுமா சொல்லுமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இங்கே பாரு, நீ எதிர்பார்க்குறதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறம் இங்கே பாரு, நீ வந்து பிக்னிக் வரலாமா, நீங்கள் வந்து உள்ளே வந்திருக்க வெளியேருந்து பார்த்துட்டு ஸோ ஏதாவது சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஓப்பனாக டேரெக்டாக சொல்கிறதுக்கு அவங்க தயங்குறாங்க. ஸோ எதுக்கு வந்து அதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி. பட் பார்வதி வந்து அது ஏதாவது அவங்க அம்மா சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக வந்து கேட்டுகிட்டே இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.